வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லாயிருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நேற்று வந்து இந்த ட்ரெஸ்ஸு வந்து இந்த அனார்கலி ட்ரெஸ் வந்து ஃபுல்லாக கவுனு இது சேலையில் வந்து தச்சு முடித்தேன். தச்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் சரி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு பார்த்தேன். அடுத்து வந்து இந்த சேலையில் வந்து பெருசாக ஃபுல் சர்க்கிள் கவுனாக தச்சு போடுவோன்னு பார்க்குறேன். இப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, எங்கள் வீட்டு பக்கம் வந்து தண்ணி ஊற்ற ஒரு அண்ணே வந்தாங்க. இந்த வண்டியில் கொண்டு வந்து 10 ரூபான்னு ஒரு குடம் ஊற்றுவாங்கல்லங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த அண்ணே வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சரி உங்கள் வீட்டில் 2000 இருந்தால் கொடுங்கப்பா, 3 மாதமாக அவங்ககிட்ட தண்ணி வாங்கிட்டுருக்கேன், 2000 ரூபா இருந்தால் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து வாங்கினார். 3 மாதம் ஆச்சுங்க. சரி ரொம்ப கஷ்டங்க, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு நாங்கள் செய்முறை செய்யணும், 5000 கொடுங்கன்னு கேட்டாங்க. 5000 இல்லைங்க, 2000 தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் 2000, அது எங்கிட்ட இல்லை. கம்பெனிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து பார்த்துருக்காரு இந்த தண்ணி வண்டிக்காரரு. இல்லை ஃபோன் அடித்து பார்த்ததுமே இல்லை, என்னையும் பரட்ட முடியலை அப்படின்னு சொல்லி கேட்காம திரும்பி திரும்பி ஃபோன் அடிச்சிருக்காரு. சரி எங்கள் வீட்டுக்காரரு யார்கிட்டையும் வாங்கி, எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி போட்டு விட்டாங்க. 2000 ரூபா தான் முடிஞ்சிச்சு, 5000 என்னால் வாங்க முடியலைனே அப்படின்னு சொல்லிட்டு. இன்ன வரைக்குங்க 3 மாதம் ஆச்சுங்க, இன்னும் அந்த 2000 வாங்கினதை கொடுக்கல. இன்றைக்கெல்லாம் சுத்தமாக தண்ணியே இல்லை. ஏன்னா தண்ணி ஊற்ற வாங்கினேன், தண்ணியே இல்லை சுத்தமாக அப்படின்னா, சரி இப்போ வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு நேற்று வரேன்னு சொன்னார், நேற்று வரல. இன்றைக்கி வரேன்னாரு, இன்றைக்கி வரலங்க. இப்படி நல்லது ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம சரி பாவம் கஷ்டப்படுறாங்களே நம்மகிட்ட உதவி கேட்குறாங்களே நம்ம உதவி செய்கிறோம். ஆனால் அவங்க வந்து நல்ல விதமாக அதை பயன்படுத்திக்கிறாம அந்த 2000த்தை வந்து வாங்கினார். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மகிட்ட வந்து கேட்டு வாங்கினாங்க, நம்மளும் கஷ்டப்படுறவங்க தான். அதை வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டு வந்து இப்படி ஏமாற்றலாமாங்க? இப்படியெல்லாம் ஏமாற்றும் போது நல்ல உண்மையிலே நல்லா நடந்துக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து கொடுக்க முடியாமல் போயிடுது. இப்படி ஒரு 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 சில பேர் செய்கிற தப்புனால நல்லவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியாமல் போயிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.